ஐ செல்லம்மா சலோ, ஐ செல்லம்மா சலோ, அது என்ன செலவோ தெரியல, அவரே போட்டார் வார்த்தையை. ஆனால் இதானே நல்லா இருக்குன்ட்டு. வருவானா பகவானா வரந்தானா தருவானா அப்படின்னு ஒரு பாட்டு. அவர் டியூன் போடும்போது அவ்வளவு கேட்சியாக அந்த பாட்டை நீங்களே பாடுங்கன்னு. அது நம்ம அர்ஜுனை கூட பாட முயற்சி பண்ண வச்சோம். பட் அவரே பாடினார். மிகப்பெரிய ஹிட் சாங்கு. அந்த சாங்கு தான் சில்க் சுமிதா அவர்கள் நடித்த கடைசி பாடல். அது என்னுடைய திரைப்படத்தில் அவர் போட்ட இசையில் அந்த பாடல் காட்சி முடிந்து மூன்றாவது நாளோ நான்காவது நாளோ அந்த பாடல் காட்சியில் அப்படியே நெருப்புக்குள்ளேயே அவங்க போகிற மாதிரி ஒரு ஷாட் எடுத்தேன். அவர்கள் மறைந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், இதே நம்ம இது சென்டிமெண்ட்டாக தப்பாக எடுத்துகிட்டு போகணும். பட் அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட்டான பாட்டு. அது மட்டுமல்ல, ஒரு மென்மையான பாடல்களை கொடுப்பதில் அவருக்கு இணை அவரே. அதான் சொன்னாங்க எல்லாரும், எல்லா பாடல்களும் சரி, என்னுடைய படத்தில் கூட முகம் என்ன மோகம் என்ன, மனம் சொல்லும் வார்த்தை என்ன, பேர் என்ன, இதான் அது வரி தான் கொடுத்தேன் நான். அவர் என்ன என்னன்னு ஃபினிஷ் பண்ணணும்ப்பா, இதுதான் என்னுடைய பாடலோட இது சந்தத்தையும் சொல்லிட்டேன். அவர் போட்டார் பாருங்க அந்த பாட்டு. எனக்கு இன்னைக்கு வரையிலும் நான் ரொம்ப ரொம்ப விரும்புகிற பாடல். உங்க.